பகல் பத்து இராப்பத்து என்றால் என்ன? விஷ்ணு ஆலயங்களில் நடைபெறும் பூஜை முறைகளை பாஞ்சராத்திரம், வைகானசம் என்று இரண்டாகச் சொல்வர். அடுத்த 10 நாட்களை மோகக்ஷாத்சவம் என்பர். அவற்றில் பாஞ்சராத்திர ஆகமத்தில் பிரசின சம்ஹிதையில் மார்கழி மாதத்தில் சுக்லபட்ச பிரதமை தொடங்கி 20 நாட்களுக்கு பகவானுக்கு உற்சவம் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி மார்கழி மாத சுக்லபட்ச 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி. இதற்கு முந்தைய 10 நாட்களை பகல் பத்து என்றும் அடுத்த 10 நாட்களை இராப்பத்து என்றும் கொண்டாடுகிறார்கள். பகல் பத்து என்ற 10 நாட்களைத்தான் அத்யயன உற்சவம் என்கிறார்கள். இந்த 10 நாட்களிலும் பெருமாளின் முன்பாக 12 ஆழ்வார்களும் பாடிய 4000 திவ்ய பிரபந்தம் முழுவதுமாக பாடப்படும். அடுத்த 10 நாட்களை மோகக்ஷாத்சவம் என்பர். இந்த பகல் பத்து உற்சவத்துக்கு முதல் நாள் திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் பாடப்படும். ஏகாதசி உற்சவத்துக்கு கட்டியங் கூறுவது போல் அமைந்த திருநாள் இது. இதைத் தொடர்ந்து நடப்பதுதான் புகழ் பெற்ற அரையர் சேவை.